vijay தற்போது வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் GOAT படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் துவங்கி தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. பிரசாந்த், பிரபுதேவா, மோகன், ஸ்னேகா, லைலா என பலர் நடித்து வரும் இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது ரஷ்யாவில் நடந்து வருகின்றது. அநேகமாக இம்மாதம் இறுதிக்குள் இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பு முடிவடைய இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் விஜயின் திரை வாழ்க்கையில் GOAT திரைப்படம் மிகவும் வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் என்று தெரிகின்றது. இப்படத்தின் டைட்டிலும் போஸ்டரும் மிகவும் வித்தியாசமாக இருப்பதாக ரசிகர்கள் கமெண்ட் செய்து வந்தனர். கடந்த புத்தாண்டை முன்னிட்டு இப்படத்தின் டைட்டில் போஸ்டர் வெளியானது. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் என்ற டைட்டிலும் இப்படத்தின் போஸ்டரும் சில கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் பெரும்பாலான ரசிகர்களிடம் இருந்து பாசிட்டிவான விமர்சனங்களை வந்துள்ளது. டைட்டில் போஸ்டரும் வித்தியாசமாக இருப்பதாக கூறி வருகின்றனர். இந்நிலையில் GOAT திரைப்படம் ஜூன் மாதம் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என தகவல்கள் வந்தன. அப்படி இல்லை என்றால் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு இப்படம் வெளியாகும் என தகவல்கள் வந்தன. ஆனால் படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகளை முடிக்க தாமதமாகும் என்பதால் இப்படத்தின் வெளியீடு தள்ளி போயுள்ளது. அதன்படி இப்படத்தை ஆகஸ்ட் மாதம் வெளியாக அதிக வாய்ப்புகள் இருக்கின்றதாம். என்னதான் ஆகஸ்ட் மாதம் புஷ்பா திரைப்படம் வெளியானாலும் கண்டிப்பாக GOAT திரைப்படமும் ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இப்படம் வெளியாகும் என தெரிகின்றது. அதன் பிறகு எந்த ஒரு அப்டேட்டும் வரவில்லை. கடந்த 4 மாதங்களாக எந்தவித அப்டேட்டும் வெளியாகாமல் இருந்தது. எனவே vijay ரசிகர்கள் அனைவரும் GOAT update பற்றி கேட்டுக்கொண்டிருந்தனர். அவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் தற்போது ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது GOAT திரைப்படத்தின் அப்டேட் இன்று மதியம் 1 மணி அளவில் வெளியாகும் என அறிவிப்பு வெளியானது. அதைத் தொடர்ந்து தற்போது இப்படத்தின் அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ரசிகர்கள் இப்படத்தை திரையில் கொண்டாட தயாராகி வருகின்றனர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க தற்போது விஜயை பற்றி பிரபல நடிகர் ஒருவர் பேசியதான் செம ட்ரெண்டாகி வருகின்றது. பொதுவாகவே vijay அமைதியாக தான் இருப்பார். படப்பிடிப்பு தளத்தில் கூட தன் காட்சி படமாக்கப்பட்டதும் தனியாக ஒரு ஓரமாக அமர்ந்திருப்பார் நடிகர் vijay. யாரிடமும் அந்த அளவிற்கு பேச மாட்டாராம். ஆனால் அவருக்கு ஒருவர் நெருக்கமாக்கிவிட்டால் வேறொரு விஜயை நம்மால் பார்க்க முடியுமாம். அவ்வளவு கலகலப்பாக சிரித்துக் கொண்டு பேசுவாராம் தளபதி vijay. இதனை அவருக்கு நெருக்கமானவர்கள் பலர் கூறியிருக்கின்றனர். அதே போல vijay பள்ளி படிக்கும் போது செம வாலாக இருந்துள்ளார் என அவரது தந்தை மற்றும் தாய் இருவரும் கூறியிருக்கின்றனர். வெளியே அமைதியாக இருக்கும் vijay வீட்டிற்குள் செம வாலாக சிறு வயதில் இருந்துள்ளாராம். இதை பற்றி தான் நடிகர் ராமராஜனும் பேசியிருக்கிறார். ராமராஜன் ஒரு காலத்தில் விஜயின் பக்கத்து வீட்டில் தான் வசித்து வந்துள்ளார். அப்போது விஜயின் வீட்டில் இருந்து ஒரே சத்தமாக வருமாம். என்ன சத்தம் என அவரின் தாய் சோபா சந்திரசேகரிடம் கேட்டால் vijay பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவதாக கூறுவாராம் சோபா சந்திரசேகர். வீட்டில் vijay எப்போதும் பாட்டு போட்டு நடனம் ஆடுவதை தான் சிறு வயதில் வழக்கமாக வைத்திருப்பாராம். இதை பற்றி ராமராஜன் சமீபத்திய பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். மேலும் தம்பி vijay இந்த அளவிற்கு பெரிய ஹீரோவானதில் தனக்கு மகிழ்ச்சி என்றும் அரசியலில் vijay இறங்கியதற்கு தன்னுடைய வாழ்த்துக்கள் என்றும் கூறினார் ராமராஜன். இந்நிலையில் விஜயின் தளபதி 69 படத்தினை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
vijay தற்போது GOAT படத்தில் மும்முரமாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இதனையடுத்து vijay நடிக்கப் போகும் படம் தான் அவரின் கடைசி படமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதனால் தளபதி 69 மீது ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்நிலையில் இப்படத்தின் தயாரிப்பு தரப்பால் நடிகர் vijay கடும் அப்செட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக வலம் வருபவர் vijay. மேலும் இப்படத்தினை பிரபல தெலுங்கு தயாரிப்பான TVV நிறுவனம் தயாரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இப்படத்திற்காக அந்நிறுவனம் விஜய்க்கு ரூபாய் 250 கோடி வரை உச்சபட்சமாக சம்பளம் பேசியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் இப்படத்திற்காக ஒப்பந்தம் போடுவதற்கு முன்பாகவே கையெழுத்தாவதற்கு முன்பே தயாரிப்பு நிறுவனம் விஜயின் கவனத்துக்கு வராமல் பிசினஸை துவங்கிவிட்டதாம். இதனால் vijay கடும் அப்செட் ஆகிவிட்டாராம். இதனையடுத்து TVV நிறுவன தயாரிப்பில் நடிப்பதில்லை எனவும் அதிரடி முடிவை எடுத்துள்ளாராம். இதன் காரணமாக தளபதி 69 படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருப்பதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் இயக்குனரும் மாற்றப்படுவாரா என்ற சந்தேகம் தற்போது ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஆனால் TVV நிறுவனத்தில் இருந்து vijay வெளியேறிவிட்டதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.